Praise the Lord. இன்றைய மன்னா. சுத்தமானவர்கள் பத்து பேர் அல்லவா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? லூக்கா பதினேழு பதினேழு. இங்க வந்து ஏசப்பா என்ன பண்றாரு? அஹ், எருசலேமிலிருந்து அஹ், பிரயாணப்பட்டு கலிலேயா அந்த நாட்டு வழியா அவரு போறாரு, வராரு. இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு சென்னைக்கு போகணும்னா இந்த விழுப்புரத்தெல்லாம் தாண்டி தான் நம்ம போகணும். அதே மாதிரி இவர் எருசலேமிலிருந்து அஹ், பிரயாணப்பட்டு அஹ், கலிலேயா நாட்டு வழியாக நடந்து போகிறாரு. அவர் போகிறப்ப பத்து குஷ்டரோகிகள் வராங்க. வந்து அஹ், இயேசு ஐயரே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு? நீங்கள் உங்களை போய் ஆசாரியன் இடத்தில் காட்டுங்கன்றாரு. நம்மளா இருந்தால் என்ன சொல்லுவோம்? நம்ம வந்து ஆஹ், இது மாதிரி எங்களுக்கு குஷ்டரோகம் பிடிச்சிருக்கு, அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஆஹ், எனக்கு சுகம் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம இவரை வந்து கேட்குறப்ப, இவர் என்னன்னா ஆசாரியன் இடத்தில் போய் காட்டுங்கன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்ல. நம்ம அப்படித்தானே நினைப்போம். ஆனா அவங்க எல்லாமே கீழ்ப்படிந்தாங்க. அந்த இடத்துல கீழ்ப்படிதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏசப்பாவுக்கு அவங்க சொன்னோன்னே கீழ்ப்படிறாங்க. உடனே போய் என்ன பண்றாங்க? ஆசாரியன் இடத்தில் காட்டுறாங்க. காட்டோன்னா அந்த குஷ்டரோகம் என்ன ஆகுது? சொஸ்தமாயிடுறாங்க. சொஸ்தமானோடனே அதுல ஒரே ஒருத்தன் வந்து என்ன பண்றான்? ஏசப்பா கிட்ட வந்து ஆஹ், இது மாதிரி அவரை மகிமைப்படுத்தி அவர் பாதத்துல விழுந்து ஆஹ், இது மாதிரி கர் கர்த்தரை சோஸ்தரித்தான். அப்ப அவர் கேட்டாரு, சுத்தமானவங்க வந்து பத்து பேர் அல்லவா, மீதி ஒன்பது பேர் எங்கன்னு கேட்கிறாரு. அப்ப அஹ், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. என்னத்துக்காக அப்படி கேட்கிறாருன்னா, இந்த கடைசி நாள்ல ஜனவரி மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதியில இந்த வசனத்தை கர்த்தர் எனக்கு காண்பித்து கொடுத்ததுனால தான் நான் சொல்றேன். நம்ம வந்து நிறைய டைம் இப்படிதான் வந்து ஆஹ், நிறைய அற்புதத்தை கர்த்தர்கிட்டேருந்து நம்ம பெற்றுக்கொள்றோம். நிறைய அற்புதங்கள் நமக்கு செய்றாரு. ஆனா வந்து நமக்கு சில விஷயம் தான் நம்ம வாழ்க்கையில நடக்க நடக்காம இருக்கு. அந்த நடக்காத காரியத்தை குறித்து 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 கவலைப்பட்டுக்கிட்டு, நடந்த காரியம் நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ இருக்கு. கடவுள் கர்த்தர் வந்து நமக்கு ஒரு நல்ல ஜாபை கொடுத்திருப்பாரு, ஃபேமிலியை கொடுத்திருப்பாரு, நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பாரு, எல்லாமே கொடுத்திருப்பாரு, நல்ல ஃபெசிலிட்டி எல்லாமே செஞ்சு கொடுத்திருப்பாரு, ஒரு வீட்டை கொடுத்திருப்பாரு. இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம கொடுத்திருப்பாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில நிறைய விஷயம் வந்து நல்லது நிறைய கொடுத்திருப்பாரு. அப்ப எது நடக்கலையோ அதை நினைச்சு கவலைப்பட்டு கி உக்காந்துக்கிட்டு இருக்காம, ஏசப்பாவுக்கு இந்த மாசம் ஃபுல்லும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாசத்தை இன்னையோட நம்ம முடிக்கிறோம். அப்ப இந்த ஒரு மாசம் ஃபுல்லு கர்த்தர் நம்மளோட எவ்வளவு இடைப்பட்டிருக்காரு, எவ்வளவு தடவை காப்பாத்திருக்காரு. நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லைங்க, போன வருஷம் இருந்தவங்க இந்த வருஷம் இல்லை. இந்த மாதிரிலாம் சூழ்நிலையில இருக்கும்போது அவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை கண்ணின் மணி போல காப்பாற்றி வந்த அந்த தெய்வத்துக்கு நம்ம ஒரு நன்றி, இந்த சுவாமிக்கு வந்து நம்ம நன்றி செலுத்துறோமா சொல்லுங்க? எப்படி அந்த பத்து குருடு பத்து குஷ்டரோகிங்க, அவன் குஷ்டரோகி. அந்த குஷ்டரோகின்றது சாதாரண விஷயமாங்க? எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அந்த குஷ்டரோகம்ன்றது? யாருமே அருவருக்கிற தன் குஷ்டரோகியை போய் நம்ம தொடுவோமா? நீங்களே யோசிச்சு பார்ப்போம்.
நம்ம குஷ்டரோகியை போய் தொடுவோமா? அவர் பா குஷ்டரோகி அங்க நின்னாவே கொஞ்சம் நாலு அடி தள்ளி தான் நிப்போம். அவங்களுக்கு காசு போடுறதுனா கூட கையை அப்படி மேல உயர்த்தி தான் போடுவோம். கிட்டக்க கையை தொட்டுக்கிட்டு போடுவோமா? போட மாட்டோம். அப்ப அது வந்து ஒரு தீண்டத்தகாத ஒரு வ- ஒரு வியாதி. அதை வந்து தொடவே மாட்டாங்க யாருமே. சுகப்படுத்துறதுக்கு கூட பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு வியாதி. ஆனா அந்த குஷ்டரோகத்துல இருக்கவங்கள சுகப்படுத்தியிருக்காரு. அது எவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்சிருக்காரு. ஆனா பாருங்க, அங்க வந்து ஒன்பது பேரும் வந்து வரவே இல்லை. ஒருத்தன் தான் வந்தான். அந்த ஒருத்தனா அந்த மற்ற ஒன்பது பேர் எப்படி போனா அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாதுங்க. கர்த்தருக்கு எப்பொழுதுமே நம்ம நன்றியை செலுத்திக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாள் நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கணும். ஆஹ் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்ம எல்லா குறைவுகளையும் கண்டிப்பா நிறைவாக்குவாரு. நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் ஆத்மை செய்தார், செய்த நன்மை ஆயிரங்கள் எண்ணி எண்ணி பாடுவோம். செய்த நன்மை ஆயிரங்கள் எண்ணி எண்ணி பாடுவோம். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே, நன்றி தகப்பனே. ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் நல்ல பெருமை பிதாவை உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. சோஸ்திரம் ஆண்டவரை, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. அப்பா, இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி கடைசி நாள்ல கர்த்தர் இந்த நேரத்துல எங்களை எல்லாம் கூட்டி சேர்த்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அப்பா, இதை கேட்கிறப்பயே ஒரு அற்புதம் நடக்கணும் ஏசப்பா. அப்பா, இதை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு அற்புதம் நடக்கணும் ஏசப்பா. தேவ வல்லமை கடந்து வரணும் ஏசப்பா. இது தேவனோட வார்த்தை. நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள்னு கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, நான் சொல்லல. ஒவ்வொரு விஷயமும் அவர் செய்த காரியங்களை குறித்து நன்றி செலுத்துங்க. ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துங்க. நன்றி அறிதல் உள்ளவர்களா நம்ம இருக்கணும் எல்லா காரியத்திலையும். நன்றி வந்து ரொம்ப முக்கியமானது. எப்படி அந்த ஒன்பது குருடனும் வந்து ஒன்பது குருடன் மாதிரி நம்ம இருக்கக்கூடாதுங்க. அந்த ஒரு குருடன் பாத்தீங்களா, சொஸ்தமானோனே வந்து தேவனை மகிமைப்படுத்துறான் பாத்தீங்களா, அவர் பாதத்துல உட்கார்ந்து சோஸ்தரித்து போறான். அதே மாதிரி நம்மள இந்த மாசம் முழுவதும் கர்த்தர் நம்மளை எப்படியெல்லாம் பாதுகாத்தார், எவ்வளவு ஆபத்துக்கட்டுல இருந்து எவ்வளவு பிரச்சனைகள்ல இருந்து எல்லாத்துலயும் இருந்து காப்பாத்திருக்காரு. ஒவ்வொரு குடும்பத்துல எல்லாம் எவ்வளோ பிரச்சனை, போராட்டங்கள் வெடிக்கிற அளவுக்கு பிரச்சனைங்க. ஆனா தேவ பிள்ளைக்கு ஒவ்வொரு நாள் நமக்கு பாதுகாப்பு. கர்த்தரே நம்ம கூட வராரு, கர்த்தரே நம்ம கூட நடைபெறாரு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் அவர் நம்மளை ஆதரிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது வேலைக்காரின் கைகள் எஜமாட்டியின் கண்களை நோக்கியிருக்கும் போலும், வேலைக்காரரின் கைகள் எஜமானனின் கண்களை நோக்கியிருக்கும் போல கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்யும் வரை அவரையே நோக்கி இருக்கணும். ஒவ்வொரு தெய்வ பிள்ளையும் தேவனையே நோக்கி இருக்கணும். அப்ப வந்து எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்ன்ற மாதிரி அந்த வசனத்தின்படி அப்பா இத்தனை நாள் எனக்கு ஒண்ணுமே நடக்கல, இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து அப்பா அவங்கள மகிழ பண்ணணும் ஏசப்பா. அப்பா அவங்க எந்த காரியத்துல தடையா இருக்கிறோ எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினால உடைத்து எறிகிறேன் அப்பா. கேட்கிறப்பே ஒரு வல்லமை இறங்கணும் இயேசுவின் நாமத்தினால ஏசப்பா. அப்பா இது கேட்கிறப்பே அற்புதம் நடக்கணும் ஏசப்பா. அப்பா நன்றி அறிதல் உள்ளவர்களாய் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு ஒவ்வொரு நாள் நன்றியை செலுத்திக்கணும் ஏசப்பா. நன்றி செலுத்திக்கிட்டே அடுத்த மாசம் பிப்ரவரி மாசத்துக்குள்ள காலை எடுத்து வைக்கணும் ஏசப்பா. உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க. கே கொடுத்த வசனத்தை ஆசீர்வதிக்கிறேன் ஏசப்பா. அது முப்பது அறுபது நூறுமா பலன் கொடுக்கணும் ஏசப்பா. விதையை நான் விதைத்து விட்டேன் ஏசப்பா. அப்பா அது அறுவடையை காண் செய்யறது அப்பா அறுக்கிறது எல்லாமே கர்த்தருடைய வேலை ஏசப்பா. உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.